கடலின் அடியில் அதிசயமான ஒரு உயிர் உள்ளது. அதுதான் லீஃபி சீ டிராகன். இது ஒரு மீன்தான், ஆனால் பார்ப்பதற்கு கடல் செடியைப் போல இருக்கும். அதன் உடலில் உள்ள இலை போல தோன்றும் அமைப்புகள் அதற்கு அற்புதமான மறைவு சக்தியை கொடுக்கின்றன. லீஃபி சீ டிராகன் மிக மெதுவாக நகரும். அதன் சிறிய, தெளிவாக தெரியாத இறக்கைகள் மட்டுமே அதை முன்னுக்கு தள்ளுகின்றன. அதனால் தான் இது காடுகளில் எளிதாக கலந்து விடுகிறது. இந்த உயிரின் மிக ஆச்சரியமான உண்மை என்ன தெரியுமா? குழந்தைகளை காத்துக் கொள்ளும் பொறுப்பு. ஆண் சி கே. அவன் தனது வாலின் கீழ் பிரகாசமான இளஞ்சிவப்பு நிற முட்டைகளை தாங்கிக் கொண்டு பாதுகாப்பாக வைத்திருப்பான். சில நாட்கள் கழித்து அந்த டைனி பேபி சீ டிராகன்ஸ் ஒன்று ஒன்றாக வெளிவந்து நீரில் மிதக்கத் தொடங்கும். அவை அப்பாவை விட இன்னும் சிறியதாக இருக்கும், ஆனால் அதே இலை வடிவ உடலை கொண்டிருக்கும். அதன் உணவு மிகவும் சிறியது, டைனி ஷ்ரிம்ப் மற்றும் பிளாங்க்டன் போன்ற.